400 TET தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் தொடர்ந்த வழக்கின் இறுதி தீர்ப்பு எப்போது அப்படின்னு நிறைய நண்பர்கள் கேட்டுட்ருக்கீங்க. ஸோ அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தீர்ப்பு தேதி எப்போ அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்களை பார்க்கலாம். முதல்ல இந்த தீர்ப்பு குறித்த எதிர்பார்ப்பை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. ஏன் அப்படின்னா இது வரைக்கும் அரசாங்கமும் சாதகமாக இல்லை, தேர்வு வைக்கணும் அப்படிங்கிறதுல உறுதியாக இருக்காங்க. இன்னும் 2 வீக்கில் தேர்வும் நடக்க இருக்குது. நீதிமன்றமும் தொடர்ந்து காலம் தாழ்த்தும் செயலில் தான் ஈடுபட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. வழக்குகளும் தொடர்ந்து தள்ளுபடி செய்யப்பட்டுருக்கு. இந்த நிலையில் அரசின் கொள்கை முடிவு அப்படின்னு சொல்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுக்கப்புறம் இந்த தீர்ப்பு தேதி மேலே அதிகமான எதிர்பார்ப்பு வைக்க வேணாம் அப்படின்னு அவங்க எல்லார்ட்டையும் கேட்டுக்கிறேன். இதை நம்பி தான் ப்ரோ நாங்கள் இருக்கோம் அப்படின்னு நீங்கள் சொல்கிறது புரியுது. இருந்தாலும் இப்போ இருக்கிற யதார்த்தம் இதுதான். அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிற நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.